அரிசி சாப்பிடக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் சர்க்கரை அதிகமாகுதுன்னு ஒரு கருத்து இருக்கு. அது ஏன் அப்ப பல்லவ மன்னன்லாம் இன்சுலினோட அலைஞ்சான்? பல கோடி மக்களும் வெறும் அரிசி தான் நம்ம ஊர்ல சாப்பிட்டாங்க. அப்பெல்லாம் இல்லாத ஏன் வந்துச்சுன்னா அவங்கள்ட்ட என்கிட்ட சண்டை போடுவாங்க. நான் இப்படி பேசுவேன்னா, சார் என்ன சார் நீங்க பேசுறீங்க, நூறு வருஷமான எல்லா பேரும் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, முன்னாடி எல்லாரும் அரிசி தானே சாப்பிட்டோம், எல்லாரும் அரிசி தான் சாப்பிட்டோம், அன்னைக்கு குதிரையில போனவன் சாப்பிட்ட மாதிரி அரிசியை நம்ம சாப்பிட முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளணும். பழசெல்லாம் நாங்க அன்னைக்கு அப்படி சாப்பிட்டாங்களா, அன்னைக்கு அப்படி சாப்பிட்டோம், அன்றைய வாழ்வியல் இல்ல. அன்றைய வாழ்வியல்ல இருந்த ஒரு சாமானிய மனிதன் மியூச்சுவல் ஃபண்ட் ஏறிச்சா இறங்குச்சா, என்எஃப்டிசி குறைஞ்சிருச்சே, இது ஏறிச்சேங்கிற டென்ஷன் அவனுக்கு கிடையாது. தங்கம் என்ன ஒன்பதாயிரம் போயிருச்சு பத்தாயிரம் ஆயிருச்சுன்னு யோசிச்சது இல்ல அவங்க. ஆனா நம் மனதில் அப்படியான பல்வேறு சிக்கல்களும் அழுத்தங்களும் கூடுதலாக இருந்து உடல் உழைப்பும் குறைவாக இருக்கிறதுனால இன்னைக்கு சக்கரை கொடி கட்டி பறக்குது. அதுல பிரதானமா பாக்குறது இந்த வெள்ளை அரிசி. வெள்ளை வெள்ளையருங்கிற அரிசி நமக்கு வேணாம். ஒரு காலத்துல சில்கி பாலிஷ் போட்டு மல்லிகைப்பூ மாதிரி இட்லியை பார்த்தாங்க. அதை பார்க்கும்போது ஆஹா இவ்வளவு சுவையா, எப்படி இட்லி அப்படி கை வச்சாலே புடிச்சுக்கிட்டு வருது, அவ்வளவு பூ போல இருக்கு, அப்படியே ஒரு மகிழ்வா இருக்குன்னு நினைச்சேன். இனிமேல் அப்படி பார்க்காதீர்கள், அப்படி இருந்தா அது ஆபத்து.